ஐடிசி ரத்னதீப கொலம்போ இந்தியாவின் ஐடிசி ஹோட்டல் நிறுவனம் தமது நாட்டிற்கு வெளியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள முதலாவது நட்சத்திர ஹோட்டலாகும். முன்னூற்று ஐம்பது அறைகளை கொண்ட இந்த ஹோட்டல் நானூறு மில்லியன் டாலர் முதலீடாகும். இரண்டு கோபுரங்களை இணைக்கும் வகையில் நூறு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள பாலம் இங்கு முக்கியத்துவம் பெறுகின்றது. இலங்கையில் முதற் தடவையாகவே இவ்வாறான ஒரு ஹோட்டல் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
Put our hands together. This is the grand opening of the I T C Ratnadipa.
අවුරුදු දෙකකට ඉස්සෙල්ලා මෙතන තිබුණේ විශාල උද්ඝෝෂණ.
இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இங்கு பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
අරගලය. මේ කාලය වටගෙන රටේ වටගල ඒ වෙනුවට තියෙන විශාල I T C සමාගමේ ප්‍රධානම හෝටලය මෙතන තියෙන රත්න.
இங்கு போராட்டம் நடைபெற்றது. இவரின் அலுவலகத்தை கைப்பற்றிக் கொண்டனர், சுற்றி வளைத்தனர். இன்று அதற்கு பதிலாக மிகப்பெரிய ஹோட்டல் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது.
අවුරුදු දෙකකින් ස්ථාවර භාවයක් අවුරුදු දෙකකින් ආර්ථිකයට පණ දුන්නා.
ஐடிசி நிறுவனத்தின் பிரதான ஹோட்டலான ஐடிசி ரத்னதீப் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது.
අපි දැන් එතනින් ඉදිරියට යන්න.
இரண்டு வருடங்களில் நாட்டில் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தியுள்ளோம்.
එතන තියෙන අවුලක් පහු කරලා අපි ඒ වෙනුවට අලුත් ආර්ථිකයක් හදන්න ක්‍රියා කරගෙන යනවා.
இரண்டு வருடங்களில் பொருளாதாரத்துக்கு புத்துயிர் அளித்துள்ளோம். நாம் அங்கிருந்து முன்னோக்கி பயணித்துள்ளோம்.
මේ රට හැමදාම ආනයනය පදනම් කරගෙන අපි අපනයනයට යන්න අපනයනයට යන්න තමයි මේ ආචාර්ය හෝටලේ මෙතන ආරම්භ කොළඹ සංචාරක නගරයක් බවට පත් කරන්න.
அன்றிருந்த பிரச்சனையை தாண்டி நாம் தற்பொழுது புதிய பொருளாதார பாதையை அமைத்து வருகின்றோம். நாம் ஏற்றுமதிகளை அதிகரிக்க வேண்டும். அதற்காகவே இந்த சுற்றுலா ஹோட்டலை நாம் இங்கு ஆரம்பித்துள்ளோம். கொழும்பை சுற்றுலா நகரமாக மாற்ற முடியும்.
ඒ වගේම විශේෂයෙන්ම අපේ තාම කර්මාන්ත දියුණු කරන්න I T තොරතුරු තාක්ෂණය පදනම් කරගෙන නූතන ආර්ථිකයක් ඇති කරන්න, අපේ කෘෂිකර්මය යාන්ත්‍රීකරණය කරන්න, මේ රටේ වරාය ගුවන්තොටුපොළ දියුණු කරන්න, මේ රටේ ඒ වගේම අනිත් සේවා සඳහා ගනිමින් අපේ ආර්ථිකයක් හදන්න.
அத்துடன் எமது நாட்டில் புதிய தொழிற்சாலைகளை உருவாக்க எமது ஐடிசி வர்த்தகத்தின் தகவல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு விவசாயத்தையும் நவீனமயப்படுத்துவதுடன் எமது நாட்டின் விமான நிலையங்களை அபிவிருத்தி செய்து பொருளாதாரத்தை வலுப்பெறச் செய்வோம். அதன் காரணமாகவே பிரதமர் மோடியுடன் நான் இந்த சவாலை ஏற்றுக்கொண்டு இந்த நாட்டு மக்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்கவும் வறுமையை நீக்கவும் இந்த நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றேன்.
ඒ නිසා තමයි විශේෂයෙන්ම මෝදි අගමැතිතුමා සමග මම මේ අභියෝගය අරගෙන මේ රටේ ජනතාවට හොඳ අනාගතයක් දෙන්න, දුප්පත්කම නැති කළ ඉදිරියට යන්න අපි ඇති කරන්න ඕනේ.
The macroeconomic indicators today are a testament to the strong foundation that is being built tonight.
எமக்கு அருகிலுள்ள ஒரு சந்தை தொடர்பில் நாம் கவனம் செலுத்தினோம். எமது நாட்டின் பிரதமர் அயல் நாடுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறார்.
And I think the strong foundation holds immense promise for the future.
அதில் இலங்கைக்கு முக்கிய இடம் கிடைக்கிறது.
India and Sri Lanka, of course, have very rich and long-standing relations, cultural, religious, real estate, and of course, growing economic relationship in trade and commerce.
இந்த பின்புலத்தில் இங்கு சுற்றுலாத்துறைக்கு எதிர்காலத்தில் முக்கிய இடம் கிடைக்கும் என்பது எமக்கு தெரியும். அத்துடன் பொருளாதாரத்துறையின் மேம்பாடு, தொழில் வாய்ப்புகளும் இங்கு கிடைக்கும். சிறிய, நடுத்தர, பாரிய வர்த்தகர்களுக்கும் இதனூடாக வாய்ப்பு கிடைக்கும்.
And it is very natural for us to specifically focus on markets in proximal areas and encourage neighborhood first, where Sri Lanka has a very special position.
வலயத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த ஐடிசி அர்ப்பணிப்போடு செயற்படுகிறது. இது எமது துறையின் மிகப்பெரிய முதலீடாகும்.